அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹில்லதி நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹ். அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு அதே இடத்தில் அமர்ந்தவர்களாக இந்த 5 துஆக்களையும் ஓதுவோம். நம்முடைய வாழ்க்கையை மாற்றி அமைக்கக்கூடிய துஆக்களாக இந்த துஆக்கள் இருந்து கொண்டிருக்கின்றது. அதே போன்று இந்த துஆக்களை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அன்றைய நாள் முழுவதும் எல்லா விடயத்திலும் அல்லாஹ் வெற்றியை தருகின்றான். தொழிலிலும் அதே போன்று வீட்டிலும் அல்லாஹ் பரக்கத்தை அதிகப்படுத்தி தருகின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த துஆக்களை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ஒவ்வொரு துஆக்களுக்கும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல்வேறு சிறப்புகளை கூறியிருக்கிறார்கள். அந்த அளவுக்கு சிறந்த சக்தி வாய்ந்த துஆக்களாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த 10 துஆக்களையும் ஓதாமல் ஒரு நாளை நீங்கள் தொடங்காதீர்கள். ஏனென்றால் அந்த அளவுக்கு சிறந்த துஆக்களாக இவை இருந்து கொண்டிருக்கின்றது. அதில் முதலாவது துஆ, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் தீகி துன்யா வ தீகி யௌமில் கியாமா. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் தீகி துன்யா வ தீகி யௌமில் கியாமா என்று வரக்கூடிய இந்த துஆ மிகச்சிறந்த ஒரு துஆவாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த துஆவை ஓதுவோம். அதன் பின்னால் அல்லாஹும்ம பிக அஸ்பஹ்னா வபிக அம்சைனா வபிக நஹ்யா வபிக நமூது வ இலைக்கல் மஸீர். அல்லாஹும்ம பிக அஸ்பஹ்னா வபிக அம்சைனா வபிக நஹ்யா வபிக நமூது வ இலைக்கல் மஸீர். யா அல்லாஹ், உனது உதவியால் காலையை அடைந்தோம், உனது உதவியை கொண்டே மாலையை அடைந்தோம், உனது உதவியை கொண்டே உயிர் வாழ்கிறோம், உனது அருளை கொண்டே மரணிப்போம். மேலும் உன்னிடமே எமது மீளுதலாகும்.
என்று வரக்கூடிய இந்த துஆ அஹ்மத் என்கின்ற நபிமொழி தொகுப்பு நூல், அதே போன்று அபூதாவூத் போன்ற நபிமொழி தொகுப்பு நூல்களிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இதே நாம் மாலை வேளையை அடைந்தால் அல்லாஹும்ம பிக அஸ்பஹ்னா என்பதற்கு பதிலாக அல்லாஹும்ம பிக அம்சைனா வபிக அஸ்பஹ்னா என்று நாம் இந்த துஆவை ஓதுவோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலையிலும் மாலையிலும் ஓத வேண்டிய துஆக்களை கற்றுத் தந்திருக்கிறார்கள். அதில் மிக முக்கியமான ஒரு துஆவாக இந்த துஆ இருந்து கொண்டிருக்கின்றது. அதே போன்று தான் மூன்றாவது துஆ, பிஸ்மில்லாஹில்லதி லா யதுர்ரு மஅஸ்மிஹி ஷைஉன் ஃபில் அர்தி வலா ஃபிஸ் ஸமாஇ வஹுவ ஸமீஉல் அலீம். பிஸ்மில்லாஹில்லதி லா யதுர்ரு மஅஸ்மிஹி ஷைஉன் ஃபில் அர்தி வலா ஃபிஸ் ஸமாஇ வஹுவ ஸமீஉல் அலீம் என்று வரக்கூடிய இந்த துஆ. இந்த துஆவினுடைய பொருளை பாருங்கள். பூமியிலோ வானத்திலோ எந்த ஒன்றும் அவனுடைய பெயருடன் இருக்கும் போது தீங்கு விளைவிக்க முடியாத அல்லாஹுவின் பெயரை கொண்டு பாதுகாப்பு தேடுகிறேன். அவனோ கேட்கக்கூடியவனும் யாவற்றையும் அறிந்தவனும் மாவான் என்று வரக்கூடிய இந்த துஆ மிகச்சிறந்த ஒரு துஆ. எல்லா விடயத்திலும் அல்லாஹுவினுடைய பாதுகாப்பை கேட்கக்கூடியதாக இந்த துஆ இருந்து கொண்டிருக்கின்றது. ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த துஆவை ஒவ்வொரு நாளும் நாம் ஓதுவோம். அன்றைய நாளில் நடக்கக்கூடிய கெடுதல்களிலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாப்பான். இந்த துஆவின் மூலமாக அல்லாஹ் சிறந்ததொரு நாளாக அன்றைய நாளை மாற்றுவான். ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஒவ்வொரு விடயத்திலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு துஆக்களை கற்று தந்திருக்கிறார்கள். இந்த துஆக்களை நாம் நம்முடைய வாழ்க்கையிலே வளமையாக ஓதி வருகின்ற பொழுது அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அந்த கஷ்டங்களை அல்லாஹ் நீக்குவான். சிறந்த நிம்மதியான வாழ்க்கையை அல்லாஹ் நமக்கு தருவான். ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதே போன்று தான் நான்காவது துஆ. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் இந்த துஆவை காலையில் 3 தடவை மாலையில் 3 தடவை ஓதுகிறாரோ அவரை மறுமையில் திருப்தியுறச் செய்வது அல்லாஹ்வின் மீது கடமையாகிறது என்று கூறினார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். தபரானி என்கின்ற நபிமொழி தொகுப்பு நூலிலே இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அந்த அளவு சிறப்புகள் வாய்ந்த அந்த துஆ தான் ரலீது பில்லாஹி ரப்பன் வபில் இஸ்லாமி தீனன் வபி முஹம்மதின் நபியா. ரதீது பில்லாஹி ரப்பன் வபில் இஸ்லாமி தீனன் வபி முஹம்மதின் நபியா. அல்லாஹ்வை ரப்பாகவும் இஸ்லாத்தை தீனாகவும் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நபியாகவும் நான் புரிந்து கொண்டேன் என்று பொருள்படக்கூடிய மிகச்சிறந்த ஒரு துஆ, நம்முடைய ஈமானை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு துஆவாக இந்த துஆ இருந்து கொண்டிருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இங்கே இதுவரை குறிப்பிட்ட 4 துஆக்களும் மிக முக்கியமான துஆக்களாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதே போன்றுதான் ஐந்தாவது துஆ. இந்த துஆவை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா 6 விதமான பாக்கியங்களை நமக்கு வழங்குகின்றான். அந்த அளவுக்கு சிறந்த ஒரு துஆவாக இந்த துஆ இருந்து கொண்டிருக்கின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் இந்த துஆவை ஓதுகிறாரோ அவருக்கு 6 விதமான பாக்கியங்கள் கிடைக்கின்றது. அதில் முதலாவது அவருக்கு 10 நன்மைகள் வழங்கப்படுகின்றது. இரண்டாவது 10 பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றது. மூன்றாவது 10 பதவிகள் உயர்த்தப்படுகின்றது. நான்காவது அவருக்கு பிடிக்காத எந்த விடயமும் அவருடைய வாழ்க்கையில் நடக்காது. ஐந்தாவது ஷைத்தானிடமிருந்து அவருக்கு பாதுகாப்பு வழங்கப்படுகின்றது. ஆறாவது ஷிர்கை தவிர அன்றைய பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்படும் என்று கூறினார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த 6 பாக்கியங்களும் இந்த துஆவை ஓதக்கூடியவருக்கு கிடைக்கும். அந்த துஆ தான் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து பியதிஹில் கைர் யுஹ்யி வ யுமீது வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். மீண்டும் ஒரு முறை அந்த துஆவை ஓதுகிறேன். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து பியதிஹில் கைர் யுஹ்யி வ யுமீது வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் என்று வரக்கூடிய இந்த துஆ. இந்த துஆவினுடைய பொருளை பாருங்கள். அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் வணக்கத்துக்குரியவன் இல்லை. அவன் தனித்தவன், அவனுக்கு இணை இல்லை, அவனுக்கே புகழ் அனைத்தும். அவனே உயிரை வழங்குகின்றான், அவனே உயிரை எடுக்கின்றான் என்று பொருள்படக்கூடிய இந்த துஆ, அவனுக்கே அனைத்து அதிகாரமும் இருக்கின்றது என்று வரக்கூடிய இந்த துஆ மிகச்சிறந்த ஒரு துஆவாக இருந்து கொண்டிருக்கின்றது. 6 விதமான பாக்கியங்கள் இந்த துஆவிற்கு கூறப்பட்டிருக்கின்றது. இந்த 5 துஆக்களையும் நாம் ஒவ்வொரு நாளும் ஃபஜ்ருடைய நேரம் ஓதுவோம்.